சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி
காந்திமதிக்கு தன்னை பிடிக்கவில்லை என்று மோகனா கூறுகிறாள். அதைக் கேட்ட அமிர்தம் கோபப்படுகின்றாள்.
இவளுக்கு என்ன வந்ததாம்? உன் அண்ணன் வாங்கி கொடுக்கிறான், நீ போட்டுக்கொள்கிறாய். ஏதடா குழந்தை கண்ணுக்கு லட்சணமாக இருக்கிறாளே, விதவிதமாக அலங்கரித்து கண்குளிர பார்ப்போமே என்று இல்லாட்டையும் நல்லா இருக்கிறதை பார்த்து வயிறெறிகிறாளே, பாவி, அவள் நாசமா போக என கைவிரல்களை கோபத்துடன் சொடுக்கிவிட்டு தன் நாத்தியை மனதார சபித்தாள் அமிர்தம்மாள். என்னை கண்டாலே அத்தைக்கு பிடிக்கிறதே கிடையாது. நான் எது செய்தாலும் தப்பு போல கண்டிக்க வந்து விடுகிறாள். அடுத்தாற்போல் அந்த நொண்டி பிணம் இருக்கிறதே, அதை கண்டது மட்டும் எப்படி அன்பு பீறிட்டு கொண்டு ஓடி வருகிறது பார்த்தீர்களா? தமா தமா என்று அழைக்கிற குருவில் தான் எத்தனை கனிவு. தமா தூங்கினாளா, தமா பால் சாப்பிட்டாளான்னு அப்பப்பா எத்தனை உபச்சாரம். இந்த விஜயா இருக்கிறாளே, ரொம்ப சிநேகிதம். தமா ரொம்ப இனிமையான குணம் வாய்ந்த பெண், நல்ல லட்சியங்கள் சிறந்த கொள்கைகள் கொண்டவள், படித்தவள், அடக்கமான சுபாவமுடையவள், அப்படி இப்படின்னு வாய்க்கு வாய் புகழ்ந்து கொண்டு திரிகிறாள். அந்த நொண்டியும் இங்கே வரும்பொழுதெல்லாம் விஜி விஜி அப்படின்னு கூப்பிட்டு கொண்டே வருகிறாள். மற்றவர்கள் இருப்பது அவள் கண்களில் சிறிது கூட படுவதில்லை. தான் படித்தவள், உத்தியோகம் செய்கிறவள் என்ற கர்வம். என்னை லட்சியம் செய்து பேசுவதே கிடையாது என்றாள் சினம் தணியாத உரத்த குரலில் மோகனா. கடைசியாக தட்டில் இருந்த பழத்துண்டத்தை ஒரே வாயில் காலி செய்துவிட்டு உம் என்று அலட்சிய பாவத்தில் சப்பு கொட்டினான் நமச்சிவாயம். சி, அது கிடைக்கிறது சாம தேவதை. படிச்சு விட்டதாம் படிச்சு, மூஞ்சியும் முகரக்கட்டையும் சகிக்கலை பார்க்கறதுக்கு. அது உடுத்திருக்கிற துணியும் அது செய்து கொண்டிருக்கிற அலங்காரமும் தியாகுவுக்கு சொந்தம்னு சொல்லிக்க கூட யோக்கியதை கிடையாது. போன சனிக்கிழமை காலையில் யாரோ ஒரு பெரிய மனுஷர் தியாகுவை பிசினஸ் சம்பந்தமாக பார்க்க வந்திருந்தார். நான் தமாசா அவர் வந்த கார் டிரைவரோடே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த நொண்டிச்சனியை நம்ம வீட்டு பெரிய காரிலே ஆசிரமத்திலிருந்து வழக்கம் போல வந்திருந்தது. அது காரை விட்டு இறங்கியதை கவனித்த அந்த டிரைவர் என்கிட்ட ரகசியமா என்ன கேட்டான் தெரியுமா? இந்த வீட்டிலே வேலைக்காரிகளுக்கு கூட கார் கொடுத்து அனுப்பிச்சு வரவழைக்கிறாங்களே, தேவலையே என்றான். அப்பா, ஒரு நிமிஷம் எனக்கு அவமானத்திலே நாக்கை பிடுங்கி கொண்டு சாகனம் போலிருந்தது என்றான் நமச்சிவாயம். அது சமயம் எதேச்சியாமாக அவர்களை தேடிக்கொண்டு அங்கே வந்து கொண்டிருந்த விஜயாவின் காதுகளில் அவனது வார்த்தைகள் அரைகுறையாக விழுந்தன. மாமா வழக்கம்போல் தனது சகுனி பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார் என்பதை விரைவில் உணர்ந்து கொண்ட அவள், ஏன் அப்படியே செய்கிறது தானே, கையெச்சலாகிவிடும் என்று தயங்கிவிட்டீர்களோ என்று சுட சுட கேட்டாள்.
விருக்கென ஆசனத்திலிருந்து நிமிர்ந்து உட்கார்ந்த மோகனா குறுக்கிட்டு, அப்படி இத்தனை நேரம் இந்த ஐந்தாம் படையை காணவில்லை என்று காத்து கொண்டிருக்கிறோம், வந்துவிட்டாய் சமயத்திற்கு என்றாள் எரிச்சலுடன். மோகனா, ரொம்பவும் துள்ள வேண்டாம், கொஞ்சம் நாவை அடக்கி பேசு. நான் ஒன்றும் ஐந்தாம் படை உத்தியோகம் செய்யவில்லை. நியாயத்திற்கும் சத்தியத்திற்கும் கட்டுப்பட்டு நடக்கிறேன், அவ்வளவுதான் என்றாள் விஜயா. அத்தை பின்னாடி கன்றுக்குட்டி போல் ஓடிக்கொண்டு நாங்கள் பேசுவதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பது எனக்கு தெரியாது என நினைக்க வேண்டாம். அத்தை என்னை என்ன செய்துவிட முடியும்? அவளை படைத்த கடவுள் வந்தால் கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் உனக்கு இத்தனை இழிவான குணம் வேண்டாம். அந்த நொண்டிச்சனியுடன் சிநேகம் செய்து கொண்டு நீ எங்களுக்கு எதிராக நடப்பது கொஞ்சமும் நன்றாகவே இல்லை என்று அதட்டினாள் மோகனா. விஜயா பொங்கி எழுந்து கோபத்தை உடத்தை கட்டி கதிர் விஜயா பொங்கி எழுந்த கோபத்தை உதட்டை கடித்து கொண்டு சிறிது கட்டுப்படுத்தி கொண்டாள். நிதானமான குரலில், மோகனா, தமயந்தி நீ நொண்டி என்று கூப்பிடுவதை இத்துடன் நிறுத்திக்கொள். இது அத்தை காதிலோ அண்ணா காதிலோ பட்டால் பிறகு நீ மிகவும் வருத்தப்பட நேரிடும். மேலும் பிறரிடம் காணப்படும் அங்கஹீனத்தை பழித்து பேசுவது உன் போன்ற படித்த பெண்களுக்கு அழகா? சொல். தமயந்தின் கால் ஊனமாகி விட்டதற்கு அவளா பொறுப்பாளி? மேலும் எந்த நிமிஷத்திலும் யாருக்கும் இத்தகைய ஒரு விபத்து ஏற்படலாம். ஏன், நாளைக்கே ஒரு கார் விபத்தில் உன் கால் ஒடிந்து போகலாம், என் கை நொண்டியாகி விடலாம். சிறிது நேரத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று நமக்கு அறிய சக்தி இல்லை. அகம்பாவத்தில் கண்டபடி பேசிவிடுவது நல்லதல்ல என்றாள் விஜயா. பதிலுக்கு முகத்தை வலித்த மோகனா, அத்தை உனக்கு நல்லா தூபம் போட்டு வச்சிருக்காங்க, வக்காலத்து வாங்கி கொண்டு பேசுறியே என்றாள் ஏளனமாக. வக்காலத்தும் இல்லை, மண்ணாங்கட்டியும் இல்லை. விஜயா பேசுகிறது எல்லாம் நீ நம்பிவிடுகிறாயா மோகனா? அத்தை பக்கம் பறிஞ்சு பேசுகிறதை போல ஒரு நாடகம் இது. அத்தையம்மாளை கையில போட்டுக்கொள்ள அப்படியெல்லாம் பேசி காக்காய் பிடிக்கிறாள். செய் செய், எப்படியாவது எல்லோரும் இந்த வீட்டிலே நிம்மதியா ஒற்றுமையா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை என்று கூறிவிட்டு கடகடவென சிரித்தான் நமச்சிவாயம். அதை கேட்ட விஜயாவிற்கு கோபம் பொத்துக்கொண்டு வரவே, மாமா போதும் உங்கள் பரிகாசம். காக்கா பிடிக்கும் வேலையெல்லாம் உங்களுடையது. அத்தையை தாஜா செய்து ஆக வேண்டியது எனக்கு ஒன்றுமில்லை. உண்மையில் எனக்கு அத்தை மீது எவ்வளவு மதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வீண் பொறாமையில் உங்களுக்கு அவர்களுடைய உத்தம குணம் சிறிதும் தெரியவில்லை. கிரக பிரவேசத்திற்கு வந்ததாக கூறிக்கொண்டு வந்தோம். நடந்ததெல்லாம் மறந்துவிட்டு அத்தை நம்மை எவ்வளவு அன்பாய் உபச்சாரம் செய்தார்கள். நமது கஷ்டத்தை அம்மா எடுத்து கூறியதும் அண்ணா தன் அனைவரையும் வீட்டை விட்டு வெளியேற்றிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. அடிநாளில் அம்மாவும் மாமாவும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பிசகை எல்லாம் மறந்து மன்னித்து விட்டார்கள்.
சென்று போன்றவைகளை பற்றி வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்கிறார்களா? நமக்கு நியாயப்படி உரிமையில்லாத இந்த சுகபோகத்தை நாம் இருந்து அனுபவிப்பதை பற்றி என்றாவது குறை சொல்லியிருக்கிறார்களா? வாய்க்கு வாய் அத்தையை பற்றி துச்சமாக பேசுவது தர்மமே இல்லை. மோகனா, நீ பேசுவதை ஊரார் கேட்டால் கட்டாயம் உன்னை போல் நன்றி கெட்ட பெண் இல்லை என்றுதான் பழிப்பார்கள் என்றாள். மோகனா தன் இடத்தை விட்டு துள்ளி எழுந்து நின்று கொண்டு தன் சிவந்த முகத்தை மிடுக்காக ஒரு முறை குலுக்கிவிட்டு, நன்றி, அத்தையிடம் நான் எதற்காக நன்றி காட்ட வேண்டும்? ஊரார் சொல்ல மாட்டார்களோ? என்னை பற்றி தவறாக பேசினால் நான் என்ன செய்வேன் தெரியுமா என பல்லை கடித்தாள். ஊரார் என்ன, சிநேகிதர்கள் என நீ நம்பிக்கொண்டு தினமும் பங்களாவிற்கு அழைத்து காப்பியும் டிஃபனும் கொடுத்து கொண்டாடும் உன் கலாசாலை தோழிகள் உன்னை பற்றி பின்னால் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பது தெரிந்தால் என்ன செய்வாயோ? உன் சிநேகிதரில் ஒருத்தி இன்னொருத்தியுடன் இன்று மாலை ஒரு புடவை கடையில் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். அவள் என்ன சொன்னாள் தெரியுமா? இந்த மோகனாவை பார்த்தாயா? தினமும் ஒரு மைசூர் ஜார்ஜெட் புடவை கட்டிக்கொண்டு பெரிய காரில் வந்து இறங்குகிறாள். பேசுகிற பேச்சும் நடத்தையும் தலைமுறை தலைமுறையாய் செல்வத்திலே என்ன புரண்டு கொண்டிருந்தவள் போல் தொனிக்கிறதை கவனித்தாயா? நேற்று வரை கிழிந்த மில்புடவையும் கண்ணாடி வளையலுமாக காலேஜுக்கும் பஸ்ஸுக்கும் வெயிலுமாக காத்து கொண்டு நின்றது அவளுக்கு அறவே மறந்து போயிற்று என்று கூறி சிரித்து கொண்டிருந்தார்கள். ஊரார் அப்படித்தான் சொல்வார்கள். அவர்கள் மேல் குறை சொல்லி பயன் என்ன? உண்மையும் அதுதானே என்றாள் விஜயா. அம்மா என கீறிச்சிட்டு அலறிய மோகனா தொப்பன தாயின் மடியில் போய் விழுந்து தன் இரு கரங்களாலும் முகத்தை மூடிக்கொண்டு, விஜயா கண்ணா பின்னாவென்னு பேசுகிறதை நீங்க கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கீங்களே, இவள் சொல்லை காட்ட வேண்டுமென ஆசைப்பட்டதை வேண்டுமென்றே ஒரு சிநேகிதி மேல் சுமத்தி பேசுகிறாள். நான் ஆசைப்பட்ட புடவைகளை உடுத்துவதையும் நகைகள் அணிவதையும் கண்டு இவளுக்கு பொறாமை என்று தேம்பி தேம்பி அழுதாள். அமிர்தம் அன்புடன் தன் இளைய மகளை தழுவிக்கொண்டு கோபத்துடன் விஜயா பக்கம் திரும்பி, ஆமாம், உனக்கு உன் அத்தையைப் போல பிறர் வாழ சகிக்காத துர்க்குணம் ஜாஸ்தி, போ அப்பாலே, உன்னை பெற்றதற்கு என்று முடிக்காது நிறுத்தினாள். அம்மா என்று திகைப்புடன் கூறிய விஜயாவிற்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொள்ளவே மேலே பேச முடியவில்லை. கண்களில் நீர் பொங்க அவள் தன் தாயை இரக்கத்துடன் பார்த்து கொண்டு ஸ்தம்பித்து போய் நின்றாள். அது சமயம் யாரோ இருமும் சப்தம் கேட்டு அனைவரும் வியப்புடன் அந்த திசையை பார்த்தனர். வாயிற்படி அருகில் இடுப்பில் கையை வைத்து கொண்டு சினம் பொங்கும் முகத்துடன் காந்திமதி அம்மாள் நின்று கொண்டிருப்பதைக் கண்டதும் நமச்சிவாயத்தின் சப்த நாடியும் ஒடுங்கிவிட்டது. இவ்வளவையும் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறாளே என்ற திகிலில் எழப்போகும் பூசலில் காந்திமதியையும் அமிர்தத்தையும் பங்கெடுத்துக் கொள்ள தனியே விட்டுவிட்டு, இந்த நாய் ஏன் இப்படி குரைக்கிறது? பையனிடம் அதற்கு பால் ஊத்தச் சொன்னேனே, மறந்து விட்டானா என்ன என தனக்குள்ளே பேசிக்கொண்டு குபீரென ஒரு பாய்ச்சலில் ஊஞ்சலை விட்டு எழுந்து பங்களாவின் பின்பக்கத்தை நோக்கி ஓடி மறைந்தான் நமச்சிவாயம். அத்தியாயம் இருபத்தி ஆறு. காந்திமதிக்கு அது சமயம் என்னவெல்லாமோ பேச வேண்டும் என்று நா துடியாக துடித்தது. வருஷங்கள் பல சென்றும் வாழ்க்கையிலே பல அனுபவங்கள் பெற்றும் அமிர்தம் ஏன் மாற்றமே இல்லாமல் இருக்கின்றாள்?
அதே பழைய அமிர்தமாக இருப்பதைக் காண அவளுக்கு ஏற்பட்ட வியப்பு கொஞ்சம் நஞ்சமல்ல. ஏழ்மையில் திண்டாடி கொண்டிருந்த அவர்கள் குடும்பத்தை தங்களுடன் வசிக்க சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்ட தியாகராஜன் பால் சிறிதும் நன்றி இல்லாது அவன் அவ்வாறு செய்தது தங்களுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமையாகும் என பொருள்பட அவன் பேசியதை கேட்டு காந்திமதி கோபத்தில் நெஞ்சம் பதபதித்து போனாள். எல்லாவற்றையும் விடைய அவளது அன்பிற்கு பாத்திரமான தமயந்தியின் கால் ஊனத்தை இடித்து காட்டி இழிவாக பேசியதை அவளால் கேட்டு சகித்து கொண்டிருக்கவே முடியவில்லை. கட்டுப்படுத்த முடியாத சீற்றத்துடன் அரை நெஞ்சு வெளிப்பட அவளது கோபத்தைக் கண்ட அமிர்தம் கிளியுடன் நிலப்போகும் பூசலில் தன் பக்கமிருந்து உதவி புரிய வேண்டும் என்ற பாவனையில் மோகனாவின் முகத்தை பரிதாபகரமாக பார்த்தாள். அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டு குற்றமுள்ள நெஞ்சு படபடவென்று துடிக்க திரு திருவென விழித்துக் கொண்டிருந்த அமிர்தத்தின் இளைய மகளின் வாய் அத்தையை கண்டதும் பஞ்சாக பறந்தோடிவிட்டது. பெரிய சண்டையாக வல்லவா முடிந்துவிட்டது, இது எப்படி தடுப்பது என்ற பிரச்சனையில் குழப்பமடைந்து போன விஜயா செயலற்று நின்றுவிட்டாள். தன் ஆத்திரம் தீர சுட சுட அமிர்தத்தை வசைமாறி பொழிய காந்திமதி வாயை திறக்கும் முன் ஒரு சிறு சம்பவம் குறுக்கிட்டது. அத்தை என்று கனிவு நிறைந்த கம்பீரமான குரலில் அழைத்த வண்ணம் அப்பொழுதுதான் வெளியிலிருந்து திரும்பி வந்த தியாகராஜன் அங்கே வந்து கொண்டிருந்தான். களைப்பு நேர்ந்த அவனது முகத்தை கண்ணுற்ற காந்திமதி தன் உணர்ச்சிகளை சிரமப்பட்டு அடக்கி கொண்டு வலுக்கட்டாயமாக ஒரு புன்னகை மேற்கொண்டு, என்ன ராஜா இப்பத்தான் வரையா என வினவினாள். ஆமாம் அத்தை, இன்று சீக்கிரமே ஆபீஸிலிருந்து திரும்பி விட்டேன். இன்றைக்கு மோகனா, விஜயா, தாமா எல்லாரையும் ஒரு நாட்டிய கச்சேரிக்காக நான் அழைத்து போகப் போகிறேன். தமா வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டாள். அவள் ஒப்புக்கொண்டதற்காக இன்று மழை வந்தாலும் வரும். வீட்டில் இருக்கும் மற்றவர்களையும் அழைத்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதனால் எல்லோருக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்க ஏற்பாடு செய்துவிட்டேன். நீங்களும் கூட வர வேண்டும், தெரிந்ததா என்றான் சந்தோஷத்துடன். நீங்க எல்லோரும் போய் வாங்க, நாங்க எதற்கு? எனக்கு நாட்டியம் கீட்டியம் எல்லாம் பிடிக்காதப்பா. மேலும் வீட்டு வேலை தலைக்கு மேலே கிடக்கு. சரி, ஏதாவது கொஞ்சம் காப்பி பலகாரம் சாப்பிடுகிறாயா? நான் போய் தயார் செய்கிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக சமையற்கட்டை நோக்கி திரும்பினாள். மோகனா, நீ வருகிறாய் அல்லவா? நீ கூட அத்தையை போல் சாக்கு போக்கு சொல்லப் போகிறாயா என்று பரிகாசமாக கேட்ட தியாகராஜன் மோகனாவின் சிவந்த கண்களை பார்த்துவிட்டு திகைப்புடன், இதென்ன, என்ன நடந்தது? அழுது கொண்டிருந்தாயா? என்ன விஷயம் என பரிவுடன் விசாரித்தான். அவர்கள் ஏதாவது கூறி வீண் மனஸ்தாபத்தை உண்டாக்கிவிடப் போகிறார்களோ என்ற பயத்தில் விஜயா குறுக்கிட்டு, இல்லை அண்ணா வந்து என்று மென்று விளங்கினாள். நடந்த விஷயங்களை அது சமயம் கூறி தியாகராஜன் மனதை நோகச் செய்ய காந்திமதிக்கு விருப்பமில்லை. வீணாக அவர்கள் நன்றியற்றவர்களாக இருந்தாலும் தங்கைகள், தாயார், மாமா என்று அவன் மதிப்பும் பிரியமும் வைத்திருக்கிறான். போகட்டும், அதை ஏன் நாம் நடந்தது சொல்லி பால்படுத்த வேண்டும் என்று தன் மனத்திற்குள் எண்ணி இரக்கமடைந்த காந்திமதியின் கோபம் இருந்த இடம் தெரியாது மறைந்துவிட்டது. ஆகவே அவள், என்னவோ பழைய நாள் ஞாபகம் வந்தது, அப்பாவை நினைச்சு கொண்டு குழந்தை வருத்தப்பட்டா, வேற ஒண்ணுமில்லை என்றாள்.
காந்திமதி ஏதாவது சொல்லிவிடப் போகிறாளோ என நடுங்கிக் கொண்டிருந்த அமிர்தம் இதை கேட்டதும் தன்னையே நம்ப முடியாது விழித்தாள். இறந்து போன தந்தையை எண்ணி ஒரு கணம் இரக்கவசப்பட்ட தியாகராஜன் மனம் மிகவும் இலகியது. மோகனா அருகில் தரையில் உட்கார்ந்து கொண்டு, மோகனா, அதெல்லாம் ஏன் நினைச்சு மனசு கஷ்டப்படுகிறே? அப்பாவுக்கு மேலே பல மடங்கு பிரியத்துடன் உன்னை கவனிச்சுக்க நான் தான் இருக்கிறேனே. மூஞ்சி சிவக்க இப்படி அழுவாங்க? எழுந்திரு, முகத்தை கழுவிக்கொண்டு அழகாக ட்ரெஸ் செய்து கொண்டு நாட்டிய கச்சேரிக்கு தயாராகு என்று அன்புடன் சமாதானம் செய்தான். காந்திமதிக்கு அதற்கு மேல் ஒன்றும் பேச இசற்றப்படாது அங்கிருந்து சமையற்கட்டை நோக்கி சென்று விட்டாள். மின்னல் பொழுதிலே மோகனாவிற்கும் அமிர்தத்திற்கும் இடையே கண்களால் ஒரு சிறு சம்பாஷணை நடந்தது. சரி, இப்பொழுது ஒன்றும் பேச வேண்டாம், அண்ணன் சொல்கிறபடி வெளியே கிளம்பு, பின்னால் பார்த்து கொள்ளலாம் என அமிர்தம் விரைவில் தன் கண்களால் மகளுக்கு ஜாடை செய்தாள். நடக்கவிருந்த பெரிய சண்டையை அத்தை பெரிய மனசுடன் தடுத்து விட்டதை எண்ணி மனவெழுச்சி மிக்க அடைந்த விஜயா அத்தையை பின்தொடர்ந்து சென்றாள். சமையலறையிலே மௌனமாக பாலை காய்ச்சி கொண்டிருந்த காந்திமதிக்கு பின்னால் வந்து நின்ற அவள் உணர்ச்சி பெருக்கால் சிறிது நேரம் பேசவே முடியவில்லை. கண்களில் நீர் தளும்ப நெஞ்சை உணர்ச்சி கவ்விக்கொள்ள தழுதழுத்த குரலில் அவள் மெல்ல அத்தை என்று அழைத்தாள். காந்திமதி திரும்பி பார்த்ததும், அத்தை, உங்கள் மனம் எவ்வளவு பரிசுத்தமானது என்று இன்றுதான் அறிகிறேன். அண்ணாவிடம் குற்றம் சாட்டி வீட்டில் கலகம் உண்டாகக்கூடாது என சாதுரியமாக தாங்கள் தடுத்து விட்டீர்கள். இவ்வளவு நல்ல குணம் உள்ள உங்களை நன்றியில்லாமல் அம்மாவும் மானா மாமாவும் தூசணையாக பேசிவிட்டார்கள் அத்தை. அத்தை, யார் உங்களை நன்கு புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் உங்களை நான் நன்கு உணர்ந்து கொண்டு விட்டேன். என் பொருட்டு அறியாமையினால் தூசணை செய்த என் தாயையும் சகோதரியையும் தாங்கள் மன்னிக்க வேண்டும். நன்றியற்றி அவர்களது துர்க்குணத்தை நினைத்து அவமானத்தினால் என் மனம் பதறுகிறது அத்தை. நடந்ததெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று நாத்தடுமாற கண்களில் நீர் பெருக இறைஞ்சி கேட்டாள். சுபாவத்தில் கருணைமிக்க காந்திமதியின் உள்ளம் விஜயாவின் மனவேதனையைக் கண்டு மிகவும் நெகிழ்ந்துவிட்டது. சே அசடே, என்ன நடந்துவிட்டது? நீ ஏன் இப்படி அலட்டிக்கிறே? ஒரு குடும்பத்திலே இப்படியும் அப்படியும் பல தினுசு இருக்கும், அதையெல்லாம் பாராட்டலாமா? முகத்தை கழுவிக்கொண்டு தலையை அழகாக வாரிவிட்டு நீயும் நாட்டிய கச்சேரிக்கு போயிட்டு வாப்பா கண்ணே என்று தேற்றியபடி விஜயாவை அணைத்து கொண்டு அவளது கண்ணீரை அன்புடன் தனது முந்தானையால் துடைத்து விட்டாள். பங்களாவின் தோட்டத்திற்குள்ளே நழுவி ஓடிய நமச்சிவாயத்திற்கு வெகு நேரம் பயத்தில் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. தனக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லை போல் சண்டையிலிருந்து விலகி ஓடிவிட முயற்சித்து கொண்டு தோட்டத்தின் பக்கம் நடையை கட்டி கொண்டுட்டாலும் அவன் நெஞ்சும் மார்பும் பக் பக்கென அடித்து கொண்டன. பின்பக்கம் இருந்தபடியே பங்களா வாயிலில் தியாகராஜன் கார் வருவதைக் கண்டுவிட்டான். சரிதான், இனி தொலைந்தது போல்தான் என தனக்குள்ளே பயத்துடன் சொல்லிக்கொண்டு அவன் ஓட்டமும் நடையுமாக பங்களாவில் தான் வசித்த பிரத்யேகமான அவன் உபயோகித்துக் கொண்டிருந்த அவுட் ஹவுஸிற்கு சென்றான். அமிர்தம் எவ்வளவோ வற்புறுத்தியும் தியாகராஜன் உபசாரம் பல செய்தும் நமச்சிவாயம் பங்களாவிற்குள்ளே தனது வாசஸ்தலத்தை ஏற்படுத்திக் கொள்ள விரும்பாது பங்களாவின் தோட்டத்துக்கு ஒரு பக்கத்தில் ஒதுக்குப்புறமாக அமைந்திருந்த சிறு வீட்டை தான் வசிக்க ஏற்ற இடமாக மாற்றிக்கொண்டான். அதற்கு தகுந்த காரணம் இல்லாது போகவில்லை.
செல்வத்தின் சுகத்திலே வந்து வசிக்க சந்தர்ப்பம் கிடைத்ததும் நமச்சிவாயத்திற்கு பலவிதமான சபலங்கள் ஏற்படலாயின. தனது அந்தரங்க ஆசைகளையும் தனது நடவடிக்கைகளையும் காந்திமதியோ தியாகராஜனோ கண்டுவிடக்கூடாது என்பதற்காக அவன் அவ்வாறு ஒதுக்குப்புறமாக வசிக்க முற்பட்டிருந்தான். மூச்சு வாங்க ஓடி வந்து தனது பிரத்யோக அறையின் நடுவே கிடந்த சாய்வு நாற்காலியில் தொப்பென விழுந்தான் நமச்சிவாயம். முகத்தில் அரும்பிய வியர்வை துளிகளை அங்கவஸ்திரத்தால் துடைத்து கொண்டு சந்தர்ப்பத்தை எவ்வாறு சமாளிக்கலாம் என்ற யோசனையுடன் எதிரே தெரிந்த சுவரை அண்ணாந்து பார்த்தான். வரிசையாக சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த பிரபல சினிமா பெண் நட்சத்திரங்களின் படங்கள் ஒவ்வொன்றும் அவனது அசம்பாவித நிலையை எண்ணி பல்லை காட்டி நகைப்பதைப் போல் அவனுக்கு பிரமையுண்டாக்கியது. காந்திமதியம்மாள் அவனது பிரத்யோக வாசஸ்தலத்தை ஒருமுறை கூட கண்களால் தரிசித்ததே கிடையாது. அவள் அவ்வாறு பார்க்க நேரிட்டிருந்தால் ஒரு சமயம் நமச்சிவாயம் அவ்வளவு ஆடம்பரமாக அங்கே தனி வாழ்க்கை நடத்தியிருக்க சாத்தியப்பட்டிருக்குமோ என்னவோ. பங்களாவில் தியாகராஜன் படுக்கையறையில் காணப்பட்ட அதே மாதிரியானதொரு பெரிய கட்டிலும் மிருதுவான படுக்கையும் நமச்சிவாயத்தின் பிரத்யோக அறையிலும் காணப்பட்டன. ஜன்னல்கள் கூட அதே விதமான மெல்லிய நீல நிற திரைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. சுவரில் அடிக்கப்பட்டிருந்த ஆணிகளில் விதவிதமான வர்ணங்களில் சரிகை கரைகள் போட்ட விலையுயர்ந்த அங்க வஸ்திரங்களும் அதற்குகந்த பட்டு சிப்பாக்களும் தொங்கிக் கொண்டிருந்தன. படுக்கையில் எதிர்பக்கத்திலே முழு உருவம் தெரியும் ஒரு நிலைக்கண்ணாடியும் அதை ஒட்டிய மேஜை மீது சோப்பு, வாசனை தைலம், சென்ட் பாட்டில்கள் போன்ற அலங்கார பொருட்களும் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. படுக்கைக்கு இடதுபுறத்திலே காணப்பட்ட சிறு அலமாரிக்குள் எப்பொழுதும் யௌவனமாக இருப்பது எப்படி, மீண்டும் வாலிபம், யோக பிசாச முறைகள், கூந்தல் வளரும் தைலங்கள் செய்யும் முறை இவை போன்ற புத்தகங்களும் சில திடுக்கிடும் சம்பவங்கள் கொண்ட துப்பறியும் நவீனங்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அறையின் மூலையிலிருந்த பெரிய பீரோவின் ஒவ்வொரு தட்டுகளிலும் இன்னும் பல வருஷங்களுக்கு தேவையான அளவு வேஷ்டிகளும் சட்டை அங்கவஸ்திரங்கள் முதலியனவும் திணித்து வைக்கப்பட்டிருந்தன. கட்டிலுக்கு அடியே கிடந்த ஒரு பெரிய கடையில் வேண்டிய போதெல்லாம் எடுத்து புசித்து பசியை ஆற்றிக்கொள்ள ஆப்பிள்களும் ஆரஞ்சுகளும் ரொட்டி, பிஸ்கட் போன்ற தின்பண்டங்களும் நிறைந்திருந்தன. சாய்வு நாற்காலி அருகிலே கிடந்த சிறு முக்காலி மீது வைக்கப்பட்டிருந்த வெள்ளி சிகரெட் டப்பாவை எடுத்து நடுங்கும் விரல்களுடன் திறந்தான் நமச்சிவாயம். தியாகராஜன் உபயோகித்த அதேவித உயர்ந்த சிகரெட்டுகளில் ஒன்றை உருவி எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான். இவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை நடத்திய அவனுக்கு இவைகளை சேகரித்துக் கொள்ள சிறிதும் சிரமம் இருக்கவில்லை. தியாகராஜனது பிரத்யோக அறைக்குள்ளோ அல்லது ஆபீஸ் அறைக்குள்ளோ போகும் சந்தர்ப்பம் ஏற்பட்ட பொழுதெல்லாம் யாரும் காணாத சமயம் லபக்கன மேஜை மேல் காணப்படும் சிகரெட் பெட்டிகள், மிகுதியான சில்லறைகள் முதலியன அவனது சட்டைப்பைக்குள் சென்று மறைந்து விடுவது வழக்கம். மேலும் அமிர்தம்மாளும் வைத்தியம் செய்ய பல டாக்டர்களும் அழைத்துச் சென்றதாக கூறி அப்போதைக்கப்போது தியாகராஜனிடம் மருந்திற்காகவும் டாக்டர் பில்லுக்காகவும் பெற்ற பெருந்தொகைகளில் பாதியை தன் செலவிற்கு தாராளமாக உபயோகிக்க அவன் தவறியதே இல்லை. நிம்மதியாக உடலை அலட்டிக்கொள்ளாது உல்லாசமாக வாழ்ந்த இந்த இன்ப வாழ்விற்கு பங்கம் வரும்படி நாக்கை அடக்காது கண்டபடி பேசிவிட்டோமே, தியாகராஜனுக்கு கோபம் வந்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டால் என்ன செய்வது என எண்ணி கலங்கிய நமச்சிவாயம் தன் முன்னே வந்து வாலாட்டி கொண்டு நஞ்சுடன் நின்ற இரு நாய்களையும் கவனிக்கவே இல்லை.
பல வருஷங்களாக தனி வாழ்க்கை நடத்தியதால் உள்ளத்திலே குவிந்து கிடந்த அவனது அந்தரங்க ஆசையை சில நாட்களாக அவன் தான் வளர்த்த இரு பெரும் வேட்டை நாய்கள் மீது செலுத்தியிருந்தான். ரோஜா மல்லி என முறையே செல்ல பெயரிட்டு பாலும் ரொட்டியும் வெண்ணையும் தன் கையாலாலே ஊட்டி மிகவும் செல்லமாக குழந்தைகளைப் போல் அவர்களை வளர்த்து வந்திருந்தான். காந்திமதி அம்மாளுக்கு நாய்கள் பூனைகள் போன்ற மிருகங்களை கண்டாலே பிடிக்காது. அவள் ஏதாவது ஆட்சேபனை செய்து தடுத்துவிடப் போகிறாளோ என்ற பீதியில் பங்களாவை திருடர்களிடமிருந்து காப்பாற்ற நாய்கள் மிகவும் அவசியம் என்று தியாகராஜனிடம் வற்புறுத்தி கூறி அவைகளை வளர்க்க அனுமதி பெற்றிருந்தான். மிருகங்களை கூட்டோடு வெறுக்கும் காந்திமதியின் கண்கள் அவை தென்படாதிருக்க அவைகள் இரண்டையும் பங்களாவிற்குள் நுழையாதபடி தோட்டத்திலே மட்டும் உலாவி வரும்படி மிகவும் ஜாக்கிரதையாக வளர்த்து வந்திருந்தான். நமச்சிவாயத்தின் மனநிலையை ஊகித்து உணர்ந்து விட்டன போல் ரோஜாவும் மல்லியும் நாற்காலியின் இரு பக்கங்களிலும் முறையே வந்து நின்று கொண்டு தங்கள் முகத்தை அவன் முன்னால் நீட்டி யும் யும் என்று முனகிக் கொண்டு அவனை தேற்ற முயற்சித்தன. நாக்கை நீட்டிக்கொண்டு முகத்தை அருகில் கொண்டு வந்த அந்த பிராணிகளைக் கண்டு அருவருப்புடன் துள்ளி எழுந்த நமச்சிவாயம், சே சனியன்களா, அப்பாலை போங்க, மனுஷன் படுற அவதி தெரியாம வந்து கொஞ்சுதுகள், பீடை என எரிந்து விழுந்தான். நாய்கள் இரண்டும் இரக்கத்துடன் அவனை பார்த்துவிட்டு தயக்கமாக வெளியே சென்றன. அது சமயம் பங்களாவில் இருந்து வந்த வேலைக்காரன், ஐயா உங்களை எஜமான் கூப்பிடுறாங்க என்றான். எஜமான் கூப்பிடுகிறாரா என்று திகைப்புடன் கேட்ட நமச்சிவாயம் கால் சோர்ந்து தள்ளாடியபடி தொப்பன நாற்காலியில் மறுபடியும் சாய்ந்து விட்டான். உடனே வர சொன்னாங்க என்று அவனது பயத்தை மேலும் அதிகப்படுத்திவிட்டு வேலைக்காரன் சென்று விட்டான். சரி, இன்று நாம் தொலைந்தோம் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்ட நமச்சிவாயம் மெல்ல ஒருவாறு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு தியாகராஜனை சந்திக்க பெருந்திகிலுடன் பங்களாவின் ஹாலை நோக்கி தள்ளாடி கொண்டு சென்றான். ஹாலில் குறுக்கும் நெடுக்குமாக உலாவிக் கொண்டிருந்த தியாகராஜன் அவனை கண்டதும் மலர்ந்த முகத்துடன் திரும்பி, மாமா, சும்மாதான் கூப்பிட்டு அனுப்பினேன். நாங்கள் எல்லோரும் ஒரு நாட்டிய கச்சேரிக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் வருகிறீர்களா என்று உற்சாகமாக வினவினான். எதிர்பாராத இந்த வரவேற்பில் ஸ்தம்பித்து போன நமச்சிவாயத்திற்கு குழப்பத்தில் பேச நாயளவில்லை. எனக்கெனதுக்குப்பா நாட்டியம் என ஏதோ வாயில் வந்ததை பதிலுக்கு உளறினான். அவனது நிலைமையை சமாளிக்க உதவுகிறவன் போல் உள்ளிருந்து வேகமாக வந்த அமிர்தம், ஏன் அண்ணா நீங்களும் வாங்க, குழந்தை ஆசைப்பட்டு கூப்பிடுகிறான், எல்லோரும் ஒரு நாள் சேர்ந்து போய் பார்த்துட்டு தான் வருவோமே, போய் சீக்கிரம் முடிமாத்திக்கிட்டு வாங்க என்று எச்சரிக்கும் பாவனையில் கூறினாள். வியப்புடன் திரும்ப தோட்டத்திற்குள் தனியே சென்ற தமையனை பின்தொடர்ந்த தங்கை, என்னவோ ஏதேனோ பயந்துட்டீங்களா? நான் கூட முதல்ல அப்படித்தான் பயந்தேன். தியாகுவை கண்டதும் அவள் நடுநடுங்கி வாயை மூடிக்கிட்டா. நம்ம பேசினதிலே நியாயம் இல்லாதிருந்தா அவன்கிட்ட மூட்டி கொடுக்காம வாயை மூடிக்கிட்டு இருந்திருப்பாளா? தியாகு அவ பேச்சை ஒன்றும் காதிலே போட்டுக்க மாட்டான்னு அவளுக்கே தெரியும். அதனாலே காளி போல சண்டை போட உள்ளேருந்து ஓடி வந்தவ அவனை கண்டதும் பெட்டி பாம்பா அடங்கி போய்விட்டாள். இந்த அமிர்தம்மாள் கிட்ட ஒன்றும் அவ ஜம்பம் பலிக்காது, தெரிஞ்சுக்கிடட்டும் அவ அதை என்று கர்வத்துடன் கையை ஆட்டி பேசினாள். அப்படியா சங்கதி என்று தலையை ஆட்டிய நமச்சிவாயத்திற்கு உற்சாகம் தாள முடியவில்லை.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.